இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா இஃபா சிக்கன் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பாலா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பார்பிக்யூ சிக்கன் தான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதுக்கான என்னென்ன பொருள் போ பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூன். அப்புறம் தயிர், புளிக்காத தயிர் கொஞ்சோண்டு விட்டுக்கிறேன். ஒரு சின்ன பாதி எலுமிச்சை பழம் எடுத்துருக்கேன், அதை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான உப்பு உப்பு போட்டுக்கிறேன். வந்து அப்படியே கிளறி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்படி கிளறி ஊற வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் வந்து தவாவில் தான் பொறு சுட்டு எடுக்க போகிறேன். மிளகாத்தூள் போட்டு செய்கிறதுக்கு பதிலாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு தான் கிளறி வைக்கிறேன். இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். கிளறியாச்சு. அப்படி ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் மூடி வச்சு ரெஸ்ட் விட்டுடலாம். சிக்கனை ஊற வச்சாச்சு. அது ஒரு ஒன் ஹவர் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ஜாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது வந்து சீஸ் ஸ்லைஸ் எடுத்துருக்கேன். அது அப்படி ஸ்லைஸாகவே வரும். இது அப்படி போட்டுக்கோங்க. உள்ள வேக வச்ச முட்டையிலேருந்து இந்த வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு முட்டை, அது உள்ளே போட்டுக்கலாம். இது கூடவே பால் ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு பதிலாக வினிகர் ஊற்றணும். வினிகர் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க.
இது கூடவே ஒரு அரை சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. சீஸில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் அரை சிட்டிகை சேர்த்துருக்குறேன். இதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஈஃபா சிக்கனுக்காக ஒயிட் சாஸு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சிக்கனை பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரெடி பண்ணியாச்சு. சிக்கனை தவாவில் வச்சு தான் இன்றைக்கி சுட போகிறேன். சுட்டு காமிக்கிறேன். சிக்கனை சுட்ட மாதிரி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒட்டாத தவா தவா எடுத்துக்கோங்க. அது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். சன்ஃப்ளவர் ஆயிலு கொஞ்சமாக விடலாம். அது சுடுறதுக்கு அளவாக சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்கோங்க. ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக தான் விடணும். இது வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடாது. கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு கொஞ்சம் அப்படியே சுட்டு எடுக்கிற மாதிரி சிக்கனை எடுத்துக்கணும். சூடாகட்டும். எண்ணெய் வந்து ஹீட் ஆகிட்டான்னு பார்க்கலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஊற வச்ச சிக்கனை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டவ் வந்து ஹை லெவலில் வச்சுக்கோங்க, ஹையாக வச்சுக்கோங்க. இது வந்து பெரிய பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னா பெரிய பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் அங்கே வந்து சின்ன பீஸாக எடுத்துருக்குறேன். எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். இப்படி இது மாதிரி சுட்டு தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் புரட்டி போட்டுக்கலாம். ஒரு டைம் புரட்டி போட்டாச்சு. ஹையில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தீ மட்டும். பாருங்க, இந்த மாதிரி சுட்ட மாதிரி வரும். இன்னும் ஒரு வாட்டி புரட்டி போட்டுக்கலாம். ஒரு டைம் புரட்டியாச்சு. அடுத்த டைம் அடுத்தால புரட்டிடுங்க. இப்படி ரெண்டு வாட்டி போட்டு போட்டு புரட்டி புரட்டி சுட்டு எடுத்துக்கோங்க. கிரில்லில் தான் செய்யணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி தவாலையும் இந்த மாதிரி சுட்டு சிக்கனை செய்யலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. நல்லா சுட்டாச்சு. இப்படி ரெண்டு டைம் மாற்றி மாற்றி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லாவே சுட்டுருச்சு.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அங்கே நான் ரெண்டு டைமாக சுட்டு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டைம் சுட்டு எடுத்தேன். இப்போ மொத்தமாக கொட்டி வச்சிட்டேன். கொட்டி வச்சுட்டு எண்ணெயும் ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கலாம். நம்ம என்னெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சோன்ட்டு இன்னொரு வாட்டி சொல்கிறேன். வந்து என்னெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்குன்னு சொல்கிறேன். ஸ்லைஸ் பீஸ் ஒன்று, அப்புறம் பூண்டு ரெண்டு மூணு பல், பால் கொஞ்சம், ஒரு அரை சிட்டிக்கு உப்பு, அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிடுது. சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துருக்கிறேன். இது வந்து நம்ம சிக்கன் இது வந்து சிக்கன் மேலே அப்படியே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஈஃபா சிக்கன் ரெடி ஆகிட்டுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் மூடி வேக வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டேன். ஈஃபா சிக்கன் ரெடி ஆயிட்டுங்க. தம்பி டேஸ்ட் பார்த்து சொல்கிறியா?
ம்.
டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
ம்.
டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குது.
ஆ, நல்லா சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக இருக்குது. சாஃப்டாக இருக்குது.
இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான இஃபா சிக்கன் ரெடிங்க. டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
சிக்கன் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.